பாஜக அரசு கல்வியில் காவி மையத்தை புகுத்துகின்ற ஒரு பெரும் பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கு இந்தியாவெங்கும் முதல் குரலாக திராவிடர் கழகத்தின் தலைவர் வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருந்து குரல் கொடுத்திருக்கின்றார். இந்த குரல்தான் இந்தியா முழுவதும் எங்கும் ஓங்கி ஒலிக்கும். திராவிடர் கழகம் முன்னெடுக்கின்ற எந்தவித போராட்டமாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் அது தமிழர் நலன் சார்ந்த திராவிடர் கழகத்தின் ஆர்ப்பாட்டம் இந்த மாணவர்களை பாதுகாக்கின்ற ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, கல்வியில் எந்தவித காவியை புகுத்தினாலும் அதை கண்டித்து ஒழிக்கின்ற ஒரு பெரும் பணியை திராவிடர் கழகம் மேற்கொள்ளும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, கிருஷ்ணகிரி மாவட்ட கழகத்தின் சார்பாக மத்திய ஒன்றிய அரசுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.